கார்த்திக் திலகன் அவர்களை வாழ்த்தி பேச என்.ஸ்ரீராம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஏன்னா முதல் முறையாக இவ்வளோ மேடையில் நான் எதுவுமே குறிப்பெடுத்ததே கிடையாது. அதே மாதிரி கண்ணாடியும் போட்டதில்லை. ஏன்னா இந்த ஒரு கவிதை அப்படிங்கிறதுனால இது ரெண்டையும் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா உரைநடை அப்படின்னா நம்ம வந்து நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், குறுநாவல்கள்னால் நம்ம வாசிச்சிருப்போம். நம்ம பாட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் வேணாலும் அதை அப்படி உள்வாங்கிட்டு பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் கவிதையில் அப்படி பேச முடியாதுங்கிறது இது. இப்போ ஊடகங்கள் வளர்ந்த பின்னால் நமக்கு தடயமாக அது முதல்ல அப்படின்னா இல்லை, நம்ம பாட்டுக்கு பேசிட்டு போயிடுவோம். இப்போ அப்படி இல்லை. அதனால என்னென்னா முதன்முறையாக என்னை குறிப்பெடுத்து கண்ணாடி போட வச்ச கார்த்திக் திலகனுக்கு வாழ்த்துக்கள். அவருடைய கவிதைகள் நேராக விஷயத்துக்கு வர்றேன். என்னென்னா கவிதைகளை பற்றி இப்போ பேசும்போது நான் தலைப்பை கண்டே முதல்ல பயந்துக்குவேன். இன்றைக்கி வரைக்கும் யூமா வாஸ்கியுடைய ஒரு கவிதை தொகுப்போட தலைப்பு எனக்கு மனசுலேயே நின்னதில்லை. நான் கதிர் பாரதிக்கிட்ட அடிக்கடி அந்த தலைப்பை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, கவிஞர்கள் கண்டா எனக்கு ஒரு பயம் இருக்கும். நான் இன்னைக்கு வரைக்கும் யவனிகா ஸ்ரீராமுக்கு தெரியும், நிறைய பேர் தெரியும். ஆனால் வணக்கம் அதோடு சரி. ஏன்னா நம்ம ஏதோ பேசிட்டு நம்ம மொழி வந்து நம்ம அவங்களுக்கு நெருக்கமாக இல்லாமல் போயிடுவோமோ அப்படின்லாம் எனக்கு ஒரு பயம் இருக்கும். ஆனால் நிறைய வாசிப்பேன். எனக்கு கவிதை ரொம்ப பிடிச்ச ஒரு வாசிப்பு வந்து கவிதை. ஏன்னா எனக்கு கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும், வாசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் அது இருக்கிற நுட்பமான வார்த்தைகள், நுட்பமான படிமங்கள், உவமைகள், இதையெல்லாம் நான் உள்வாங்கிக்கிட்டே இருப்பேன். அப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு வந்து திடீர்னு தான் எனக்கு வந்து கார்த்திக் திலகனுடைய நீராக இலகும் நிழல் அதை வந்து கொடுத்தாங்க வாசிக்க. ஏன்னா அதுக்கு முன்னால் அவருடைய தொகுப்புகளுடைய பெயர்களை கேள்விப்பட்டிருக்கேன், முழுக்க வாசிச்சதில்லை. ஆங்காங்கே அவருடைய கவிதைகளை வாசிச்சிருக்கேன். சில நல்ல கவிதைகளை மனசுக்குள்ளேயும் இருக்குது. அல்லியம் போன்ற தொகுப்புகள் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த வட்டத்தை வட்டத்தை யாராவது சமாதானப்படுத்துங்கள் அப்படிங்கிறது இன்னும் எல்லா கவிதை தொகுப்புமே. இதில் நீராக இலகும் நிழல், அதில் வந்து எனக்கு என்ன பிடிச்சது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நான் ஒரு கவிதை எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, நான் வந்து உரைநடை எழுதக்கூடியவன், ரொம்ப விரித்து எழுதக்கூடியவன். இன்னொன்று எனக்கு வந்து நான் சங்க இலக்கியங்கள் இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நிறைய கவிதைகளை நான் வாட்சி வாட்சி தான் கவிதைக்கு வந்திருக்கேன் ஒரு இடத்துக்கு. அதுக்கு முன்னாலேலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சமகாலத்து கவிஞர்கள், முன்னால் ஆரம்ப காலகட்ட நவீன கவிஞர்கள், இப்படி நான் வாசிச்சுட்டு வந்திருக்கேன். இது கூட என்னென்னா சிற்றிதழ் வழியாக வாசிச்சுட்டு வந்து அப்புறம் தொகுப்பை கண்டடைகிறோம். இன்னும் சொல்ல போனால் எனக்கு வந்து என்னென்னா கவிதையே வந்து கவிதை மேலே ஒரு பெரிய காதல் உண்டு. ஆனால் காதல் கவிதை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மேலே எந்த ஒரு காதலும் இல்லை. அது யார் எழுதினாலும் அது ஒன்று படிக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். என்னடா இது இதை போய் எனத்தை போய் படித்து தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சமயம் வந்து நான் இருபது வயசுலேயே எனக்கு அதுதான், கல்லூரியில் படிக்கும்போதே காதல் கவிதைக்காண்ட அப்படி ஒழுக்கி வச்சிருவேன். ஆனால் திரைப்பாடலில் காதல் வரும்போது ரொம்ப கேட்கறதுக்கு அவ்வளோ நமக்கு வந்து இதாக இருக்கும், மனசுக்கு இதாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இவரை நம்ம வருவோம். கார்த்திக் திலகனை வந்து எனக்கு ரெண்டு மூணு இடங்கள்ல அறிமுகம் உண்டு. வணக்கம், அதோடு சரிதான். ஏன்னா அப்படி நின்று நான் ஒரு தடவை கூட பேசியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அவர் நான் ஏதோ சேலத்துக்காரர் அப்படின்னு மாதிரி நினச்சேன். அப்புறம் கதிரபாரதிட்டு கேட்கும்போது, அப்புறம் கரிகாலன் அண்ணன்கிட்ட கேட்கும்போது தான் தெரிஞ்சது அவர் கடலூர் ஏரியா அப்படின்னு. ஏன்னா கவிதைகளை படிக்கும்போது நான் சங்க இலக்கியங்களிலிருந்து வரும்போது, ஏன்னா நிலங்களையும் ஒரு நிலங்களை வச்சு தான் எழுதுறாங்க அவங்க. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, புறக்காட்சிகளின் வழியாக நமக்கு சொல்லி சொல்லி அக நிகழ்ச்சி ஏற்படுத்துவாங்க. இப்போ எடுத்துக்காட்டு வந்து ஒரு சின்ன சொல்லி நான் கார்த்திக் திலகனுக்கு வர்றேன், அதிக நேரம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ பேர் ஏன்னா எடுக்கும்போது என்னென்னா, அகநானூரில் ஒரு சின்ன பாடல் இருக்குது. ஒரே ஒரு வரி தான் அந்த பாடல். எழுகுளிர் மிதித்த பழம் போல அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஒரு கவிஞர் ஒரு கடைசி வரியில சொல்றாரு, எழுகுளிர் மிதித்த பழம் போல அப்படின்னு. இதோட பிம்பம் என்ன அப்படின்னா, காட்சி படிமம் என்ன அப்படின்னா, அதாவது எழுனா ஏழு, குளிர் அப்படின்னா நண்டு, மிதித்தன்னா பிராண்டிய, பழம் அப்படின்னா அத்திப்பழம். இது எப்படின்னா, ஒரு சேற்று வயல் ஆடிட்டு உழவன் வந்து, சேற்று உழவன் சொல்ல முடியாது, நடவு நடுறதுக்கு முன்னால், நாற்று நடுறதுக்கு முன்னால அவன் வந்து பரம்பெல்லாம் அடிச்சுட்டு அவன் போயிடுறான். மதிய நேரம் அந்த வரப்புல ஒரு அத்திமரம் இருக்கு. அங்க அந்த சேற்று எள்ளி வரப்பு கட்டுவேன்னு சொல்லுவாங்க. நெல் வயல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வரப்பு கட்டுல செந்நண்டுகள் வந்து ஊர்ந்துகிட்டு இருக்கு, அப்படியே அது ஊர்ந்துகிட்டே இருக்கு. அது என்ன அப்படின்னா, காற்று வீசும்போது, எத்திசை காற்று வீசினாலும் அந்த பழம்பழுத்து உதிர காத்திருந்த அத்திமரம் வந்து பழங்களை சென்வலை சேற்று வயல்ல கீழே விழுது அந்த பழம். உடனே அந்த ஏழு நண்டுகள் ஒரே நேரத்தில் போய் இது ஏதோ புழு இருக்கும் அப்படி மாதிரி தெரியும் சொல்லுவாங்க அத்திப்பழத்தில், போய் பிராண்டுது, ஏதோ இறை கிடைச்சதா. இப்போ ஒரே நேரத்தில் ஏழு நண்டுகள் பிராண்டிய அத்திப்பழம் போல என்னுடைய மனசு இருக்கு தோழி அப்படிங்கிறான் தலைவி. ஏன்னா தலைவன் வந்து வியாபார நிமித்தமா காதல் செய்துட்டு இருந்துட்டு வேற ஊருக்கு போயிடுறான், அவனுடைய தொடர்பே இல்லாம வரல. இப்போ தலைவனை பார்க்க முடியல, இங்க வீட்டுல அப்பா வேற மாப்பிள்ளை பாட்டுட்டார். இப்போ அவ எப்படி இருப்பா? அவன் மனசை சொல்றார். ஆனா எந்த இடத்துலையும் மனசை அவர் சொல்லவே இல்லை. நிலக்காட்சிகள் வழியாகவும் புறக்காட்சிகள் வழியாகவும் தான் ஒரு சம்பவத்தை சொல்றார். இது அகநானூரில் வர புறநானூரில் இப்படி எல்லாமே பாடல்களும் இப்படித்தான். அப்படி கார்த்திகை திலகன்ல என்னை கவர்ந்த புறக்காட்சிகளின் வழி நமக்கு ஒரு பெரிய அகத்தை திறந்த வரிகள், திறந்த விஷயத்தை மட்டும் சொல்லி நான் அவர் ஒரு பாராட்டி பேசுறேன். முதல் கவிதையிலேயே ஒரு வரி சொல்றார் அவர். என்னன்னா, தீப பறவைகள் அப்படின்னு ஒரு வரியில் எழுதுறார். அந்த சொற்லே அழகா இருக்கு. என்னன்னா, ஒரு பெண் வந்து தீபங்கள் ஏற்றுகிறா. அந்த தீபம் ஏற்றும் போது அந்த சுடர்கள் வந்து ஒரு பறவையாய் பறந்து போகிறதா ஆகாயத்தை நோக்கி.
இது ஒரு பெரிய நமக்கு ஒரு இது நீங்க யோசிச்சு பாருங்க, இது புறம், ஆனா இது ஒரு அகம் இருக்குது. இல்லை பூடகமா ஒரு அகத்தை அவர் முன்வைக்கிறாரு. முழு கவிதை நான் படிக்கல, என்ன சொல்லல, ஏன்னா நீங்க அதை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி முதல் கவிதையிலேயே தீப பெண்களை பத்தி சுடர் சுடர் ஒரு பறவையா பறந்ததுங்கிற ஒரு படிமத்தை அழகா சொல்றார். இன்னும் சொல்ல போனா இன்னொரு கவிதையில அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா நூறு கவிதைகளுக்கு மேல இருக்கு அந்த தொகுப்புல. படிச்சுட்டு சின்ன சின்ன கவிதைகள் படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு இடத்துல மழை திடீர்னு மேகம் சூழ்ந்து மழை பொழிய போகுது. இதெல்லாம் அவர் டீட்டெயிலே பண்ணல, நமக்கு ஒரு உணர்த்துறாரு ஒரு மாதிரி மறைபொருளா. இப்போ ஒரு பாட்டி பேரனை பார்த்து கேட்குறான், போய் மொட்டை மாடியில் துணி இது எடுத்துட்டு வா அப்படின்னு. அவர் சொல்றார், மழை பொழிகிறது வந்து கடம் வாசிப்பது போல இருக்குது அப்படின்னு. இந்த கடம் வாசிக்குதுங்கிறது தான் கவிஞரங்க வித்தியாசமா நமக்கு வந்து தெரிய வர்றாரு. ஏன்னா அது ஒரு படிமம். நம்ம வந்து பூமிக்கும் வானத்துக்கும் வைக்கோல் தாரையினார் பாரதி. மழை எழுதாத ஆளே கிடையாதுங்க. நான்லாம் பாதி கதையில் மழை பற்றி தான் நிரப்புவேன். ஆனால் மழையை அவ்வளோ ஒரு வரியை கடம் வாசிக்கிறது கூட ஒப்பிட்டு இந்த தொகுப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கார். இன்னும் சொல்ல போனால் இன்னொரு கவிதை ரொம்ப இது எல்லாருக்குமே நேரக்கூடிய ஒரு அனுபவம். அதை அவர் கவிஞர் எப்படி கவிதையாக மாத்துறாருன்னு பாருங்க. பால்யத்தில் வந்து எல்லாருமே சோறாக்கி விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. சமைச்சு விளையாடுவாங்க, ஊட்டிட்டு விளையாடுவாங்க, இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி எல்லாம் சும்மா கிடைச்ச ஒரு இலையை பறித்து தேக்கலை மாதிரி ஒரு இலையை வச்சுக்கிட்டு பன்னியில குழந்தைகள் விளையாடும். அப்படி விளையாடும் போது பால்யத்தில் அங்கே சமைச்சு உண்ட நெய்யின் மனம் வீடு வந்து கை கழுவும் போதும் அழிலியா, அப்படியே மணக்குதான். இது எவ்வளோ ஒரு இப்போ இது இதோட பாருங்க, ஒரு எவ்வளோ படிமங்களை எப்படி அடுக்கிட்டு போறாரு. சின்ன கவிதை இவ்வளவுதான் அவர் சொல்ல வர்றார். அதாவது நெய்மணம் ஆறாத ஒரு கை விரல் நுனி, அதை அப்படி ஒரு வரியில சொல்றார். இன்னும் சொல்ல போனா ஒரு மீன்களை பத்தி, இப்போ தண்ணீருக்குள்ளதான் மீன் இருக்கும். இப்போ நம்ம சினிமா பாடலாம் பார்த்துருப்போம், தண்ணீரில் மீன் அழுதால் யார் எறிவார் அப்படின்ல பாடெல்லாம் பார்த்துருக்கோம். அவர் இவர் அதையவே இவர் வேற ஒரு வேற ஒரு வழியில வேற ஒரு மாதிரி இதை வெளிப்படுத்துறார் ஒரு கவிதையில. எத்தனை அழுதா அழுது எத்தனை அழுதாலும் மீன்களுக்கு கண்களை துடைத்து விட யாரும் இல்லை அப்படின்னு ஒரு வரி எழுதுறார். இது இது படிக்கும் போதே நமக்கு ஒரு நெகிழ்ச்சியை கொடுக்குது கார்த்திக் திலகன் மூலம். இன்னொன்று ஒரு படிமம் பாருங்க, இது ரொம்ப அபாரமான ஒரு படிமம். நம்ம எல்லாருமே சாவியை அன்றாடம் பார்ப்போம். வண்டி சாவி, இன்னொன்று வந்து அலமாரி சாவி, ஏதாவது ஒரு சாவி. சாவி இல்லாத ஒரு மனிதன் இன்னைக்கு கிடையாது. நம்ம பேக் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு சாவி இருக்கு, வீட்டோட ஒரு மாற்று சாவி இருக்கு. இப்படி சாவியை எடுத்துக்கிட்டு இருக்கிற காலத்துல சாவியை பத்தி ஒரு வரி சொல்றாரு. என்னன்னா, பூட்டுங்கிற இருள் குகைக்குள்ள போய் வெளியே திறந்து வரக்கூடிய ஒரு வினோத மிருகம் அப்படிங்கிறார். சாவியை வந்து வினோத மிருகம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட முதல் கவிஞன் கார்த்திக் திலகனாத்தான் இருப்பார். சின்ன நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சாவியை. இன்னொன்னு பாருங்க, அதாவது ஒரு புத்த பிக்கையும் வெயில் கடலை ஒரு ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து ஒரு ஜென் மாதிரி ஒரு கவிதையை சொல்றார். என்ன அது வரிகள் அப்படின்னா, வெயில் மலரை புத்த பிக்கு கையில் ஏந்தி கடலில் இறக்குகிறார் அப்படின்னு ஒரு வரி வருது. ரொம்ப இது நான் அப்படி பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதாவது அன்றாடம் சூரியன் உதிக்குது, வெயில் வருது, அஸ்தமனம் ஆகுது. இதைய ஒரு கவிஞன் எப்படி மூணு வார்த்தைகள் சொற்களுக்குள்ள கட்டமைச்சு கொண்டு போறாருன்னு அழகா இருக்கு. வெயில் மலர் புத்த பிக்கு கையிலேந்தி கடலுக்குள் இறக்குகிறார் அப்படின்னு. அந்தியையும் காலையும் பகல் வெயில் அவராபாரமா ஒரு கவிதை அவரது இருக்கு. இன்னொன்று வந்து நம்ம எப்பவுமே வந்து ரொம்ப அபத்தமான கைக்கூல நிறைய எழுதுவாங்க. மழை ஓய்ந்த பின்னும் மழை பொழிகிறது மரங்கள் மரக்கிளைகள் எல்லாம். இது இப்படி கைக்கூல நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆயிரம் பேர் அதை பற்றி எழுதியிருப்பாங்க. அந்த காலத்தில் யோனிகா அண்ணனுக்கெல்லாம் தெரியும். பாக்கியாவில் இந்த மாதிரி கவிதை படிப்போம். எப்போனா எண்பதுகளோட இறுதி தொண்ணூறுகளில் பள்ளியோட இறுதி நாட்கள் கல்லூரியில் மூலையில் போட்டு போடுவாங்க. அதில் இப்படிப்பட்ட கவிதைகளும் வரும். ஒரு பையன், நாங்கள்லாம் காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கோம். அப்போது ஒரு கவிதை பாக்கியாவில் வந்திருக்கு. கண்ணே நம் காதலுக்கு தடை போட்டது உங்கள் அப்பா, காவிரிக்கு தடை போடுறது பங்காரப்பா அப்படி. என்னன்னா இது அப்படி ஒரு கவிதையை நாங்கெல்லாம் படித்து சிரித்து அது பெரிய கவிதையாக நினைச்சிருக்கிறோம். அதே மாதிரி விழிகளை மூடாதே நான் மேகங்களை இது என்ன உன் காதலை கண்டறிகிறேன், அதாவது கூந்தலை முடியாதே நான் கருமேகங்களை பார்க்கிறேன் இப்படின்னு ரொம்ப எளிமையான படிமங்களை எல்லாம் கவிதையாக்கிட்டு இருக்க காலத்தில் இவர் ஒரு கவிதை எழுதுறார். என்னன்னா, இலையிலிருந்த சொட்டிட்ட நீர் மலைத்துளிகள் இவர்கிட்ட கேட்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து திரும்ப எங்கள் அம்மாகிட்டே போகணும், தாயிட்டே அப்படின்னு. அப்போ வந்து இவர் வந்து சொல்றார், அங்கே இருக்கிற வெயில், விரவி இருக்கிற வெயில் வந்து ஒரு சிறுகை கொடுத்து பறவையாக்கி அனுப்புது அந்த மலைத்துளியை அப்படின்னு. இதுதான் கவிதையோட ஒரு படிமமாக எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது படிக்கும்போது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து வரப்புகளுக்குள் அடைப்பட்ட ஒரு நீர்த்தேக்கத்தில் செங்கால் நாரை இறங்கி இருக்குது. அப்போ அந்த தேங்கிய நீர் என்ன பண்ணுதுன்னா மீன்களையே மேலே எழுப்பி விடுதான் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு வரி ஒரு ஒரு கவிதையில் எழுதியிருக்காரு. கவிதையே மொத்தமாக அவ்வளோதான். அது ரொம்ப அது எனக்கு படிச்ச உடனே எனக்கு ஏடா இப்படி வந்து ஒரு செங்கால் நாரை, ஒரு வரப்புக்குள் தேங்கிய நீர் குட்டை, அதுல நீர் வந்து மீன்களை மேலே எழுப்புறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட, இது படிமம்னு கூட சொல்ல முடியாது, உருவகம்னு சொல்ல முடியாது, வேற மாதிரியான ஒரு இது எனக்கு கொடுத்துச்சு படிக்கும்போது. அது மாதிரி பெருமையில் தேவதேவன் தேவதச்சனைலாம் வச்சு எழுதுறாரு அங்காங்கே. அதுல ஒரு கவிதை வந்து எனக்கு பெருமையில் பற்றி எழுதும் போது பிடிச்சிருந்துச்சு. என்ன கவிதை அப்படின்னா, பிரமிள் வந்து ஒரு கவிதை பாடுறாரு. மேகத்தின் சொற்கள் வந்து சர்ப்பத்தை போய் தீண்டுது, உடனே படம் எடுத்து ஆடுகிறது நதி.
மொத்தம் அதை நதி தான், நதியில் நடக்கிறது தான் அது. இது இது ஒரு வேற மாதிரி பூடகமாக ஒரு விஷயத்த இதில் உணர்த்துறாரு அவர். அதை நீங்கள் கவிதையில் முழுக்க படிச்சீங்கன்னா உணர்வீங்க. இன்னொரு இடத்துல வந்து கருக்கள் குருவி பறந்து போனது நூற்றாண்டுகளாக வளர்ந்திருந்த தலைத்திருந்த கல்மரத்தை நோக்கி அப்படின்னு எழுதுறாரு. இது வந்து ஒரு மலையை கட்டமைக்கிறார் அவர். நீங்க முழுக்க நுட்பமாக பார்த்தீங்கன்னா கல் மரம், கருக்கள் குருவி நம்ம வரும் கருமேகம் அப்படி வந்து சூழும். இது எல்லாரும் பார்க்குற பார்வை தான். ஒரு மலையை சின்ன குன்றுகளை மலை கரட்டுகளை பார்க்கறது. ஆனால் அதை இவர் வந்து கல் குருவி கரு கருக்கள் குருவி கல் மரம் அப்படின்னு ஒரு வார்த்தைகளை போட்டு நமக்கு வேற ஒரு சித்திரங்களையே வந்து மனசுக்குள்ள வந்து நிகழ்ச்சி ஏற்படுத்துறார். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, பூமிக்கடியில் ஓடும் நதி நீர்மையின் குறையிலில் பறவைகளை அழைக்கிறது அப்படிங்கிறார். பூமிக்கடியில் ஓடக்கூடிய நதி சரஸ்வதி நதின்னு ஒன்று சொல்லுவாங்க. மூன்றாவது ஒரு நதி இருக்குது, அதுதான் சரஸ்வதி நதி. அது வந்து ஒரு புராண ஒரு தொன்மங்களிலிருந்து பார்த்தாலும் அது பொருந்தும் அந்த கவிதைக்கு. ரொம்ப அபாரமான ஒரு கவிதை அது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு ரெண்டு கவிதையை சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு இது என்னன்னா, இவர் கவிஞர், இவர் வந்து ஒரு இடத்துல சொல்றார், சொற்களை கொண்டு போய் கண்காணாத கூட்டில் அடைத்து வைக்க அடைத்து வைக்கும் குருவியா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றார். குருவிகிட்ட போய் கொடுக்குறார், அந்த சொற்களை நீங்க விட்டுறாத, கண்காணாத இடத்துல போய் ஒரு கூட்டில் அடைத்து வை அப்படின்னு ரொம்ப எளிமையா இப்படி சொல்லிக்கிட்டே போறார். இன்னொரு கவிதை, இதுதான் கடைசியில் அவர் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த கவிதை என்னன்னா, ஆண்குறி வடிவ பூக்கள் பருவத்தில் பூக்கும் ஆண்குறி வடிவ பூக்கள் சிதறுகிறது ஆதித்தேவன் அப்படின்னு. பெண்குறி வடிவ பூ நான் பார்த்திருக்கேன். என்னன்னா சங்குப்பூ, கருங்குவளைன்னு சொல்லி சங்க இலக்கியங்கள்ல கபிலர் காலத்திலிருந்து இருந்த ஒரு சங்க இலக்கியத்தில் இருக்கு, அகநானூறுகள் இருக்கு, புறநானூறுகள் இருக்கு. ஆண்குறி வடிவ பூ எதுன்னு எனக்கு தெரியல, அது வெளியே போய் அவர்கிட்ட கேட்கணும் கார்த்திக் திலகனுக்கு.
எல்லாருக்குமே தெரியுது, கேட்டிருக்கு.
அப்படி ஒரு கவிதையில வந்து அழகா ஆதித்தேவனை கொண்டு வந்து அதுல இது நிறைய நம்ம சிவம் அது இதுன்னு நிறைய பார்த்தீங்கன்னா தொன்மம் புராணத்திலிருந்து கட்டமைச்சு எழுதுறாரு. இன்னும் நிறைய இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அவருடைய இது. அதே மாதிரி ஒரு கவிதையில் வந்து மந்தாரை செடியின் இலைகளை தடவி கொடுக்கிறேன், அதன் சாந்தம் உறுத்துகிறது என் கையில் அப்படின்னு எழுதுறாரு. இப்படி நிறையா நான் வந்து நிறையா குறித்து வச்சிருக்கேன், ஆனால் நிறையா அதை எழுதலை. இப்படி இவர் வந்து என்ன, இவருடைய கவிதைகளை காக்கும்போது ஏன் களம் புதிது, இவருக்கு விருது கொடுக்குது அப்படிங்கும்போது முதல்ல ரொம்ப ஒரு ஜாலியாக தான் எடுத்து படித்தேன். சரி என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் துணியில் படிக்க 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 நான் முழுக்க ஒரே நாளில் அந்த முழுக்க அத்தனை கவிதைகளையும் படித்தேன். ரொம்ப நெகிழ் அக நெகிழ்ச்சி அடைஞ்சேன் சில இடங்கள்லாம். ஏன்னா இவர்கிட்ட ஒரு சிறிய ஒரு பெரிய என்னென்னா பலம் என்னென்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச எளிய சொற்கள் எழுதுறாரு. கவிஞர்களை எங்கேயுமே முறுக்கி வார்த்தைகளை முறுக்கி போடுவான்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவோம், ஒரு சொற்தொடரை வந்து புனைவாக்கி முறுக்கி போடுறது அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக இந்த கவிதையில் ஒரு பத்து விஷயங்களுக்கு மேலே அவர் தாண்டவே இல்லை. பறத்தல் நிறைய இடங்கள் வருது, முத்தங்கள் வருது, வானம் வருது, கடல் வருது, இன்னும் சொல்ல போனால் சுடர், மார்பு, பாடல், நதி, நீந்துதல், இப்படின்னு ஒரு பத்து விஷயங்களுக்குள்ளேயே மொத்த கவிதையுமே கட்டமைச்சிருக்காரு, படிமத்தை எழுதியிருக்காரு. இப்படியான ஒரு ஆளுக்கு வந்து இந்த வருஷம் வந்து விருது கொடுக்கறது, அதுவும் களம் புதிது விருது பெறுறது வந்து அவருடைய அஞ்சு கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. தொடர்ந்து நிறைய எழுதணும். என்ன மாதிரி உரைநடைகளை பற்றி பேசக்கூடிய ஒருத்தரையே வந்து கவிதையை நல்லா பேச வச்ச கார்த்திக் திலகனுக்கும் ரொம்ப நன்றி. மற்றபடி இந்த விருது வாங்குற மற்ற படைப்பாளிகள் கார்த்திக் திலகன், பாலைவன லாந்தர், ரியாஸ் குரானா, அம்பிகா குமரன், அப்புறம் எங்கள் லார்க்கு வண்ணங்களின் கலைஞன் அவர். ஏன்னா என்னோட புத்தகத்துக்கு வர வேண்டியது தள்ளி போயிடுச்சு, வேற ஒருத்தர் வரைஞ்சார் இந்த வருஷம் அவசரமாக. அடுத்த ஒரு தொகுப்புக்காவது அடுத்த ஒரு புத்தகத்துக்காவது அவர் வரையணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்படியான ஒரு ஆள் எப்பவுமே எல்லாத்துக்கூடும் இலகுவா நெகிழ்வா ஒரு சிநேகிதமாகவே பழகுவார். அப்படிப்பட்ட ஒரு ஓவியருக்கு வந்து ஒரு ஓவியர் மட்டும் இல்லை, திரைப்பட இயக்குனர், திரைப்பட பயிற்சி பெற்ற ஒரு நீண்ட நாட்கள் கவிஞர், நீண்ட நாட்கள் வந்து அவர் கவிதை தொகுப்பு என்கிட்ட இருக்கு, நீண்ட நாட்கள் வந்து வேலை செய்த ஒருத்தர் திரைப்படத்துறையில். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து வண்ணங்களின் கலைஞன் அப்படிங்கிற ஒரு பரிசு பரிசு வழங்குறதும் இந்த களம் புதிது அமைப்புக்கு கரிகாலன் ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி. அண்ணன் கரிகாலன் அவர்களுக்கு தான் இதில் வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் வந்து தொடர்ந்து நடத்துறது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு வணிக ரீதியான குமுத மாதிரியான இதழ்கள் கூட மிக நே பெரு ஒரு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி ஒரு கட்டுரை எழுதுறார் கவிதைகளை. அதே மாதிரி எல்லா கவிஞர்களுடன், உரைநடை ஆசிரியர்களுடன், நாவல் ஆசிரியர்களுடன் எல்லாத்துக்கூடும் இணக்கமாக இருக்கார். அது எனக்கு தெரியல எப்படின்னு ஒருத்தர் வந்து எல்லா கட்டுரை எழுதுறக்கூட இணக்கமாக இருக்கார். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்படியான விருது வழங்குறது, தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறது, எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கரிகாலன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லா படைப்பாளருக்கும் நன்றி.
கார்த்திக் திலகன் அவருடைய கவிதையை பற்றி ஒரு விரிவா விரிவான ஒரு மதிப்புரை வழங்கிய எழுத்தாளர் என்.ஸ்ரீராம் அவர்களுக்கு நன்றி.